Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூன் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் இரண்டாம் நாளில் வழிபட வேண்டிய தேவி ஸ்ரீ திரிபுர சுந்தரி. அவரின் ஸ்லோகங்கள், மந்திரங்கள் மற்றும் நாமாவளியினை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். இரண்டாம் நாள் பூஜையில் லலிதா பரமேஸ்வரிக்கு தேன், வெல்லம், வெண்ணெய், சாதம், தயிர், பாயசம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை நைவேத்தியம் செய்யலாம். ஆரம்ப ஸ்லோகம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் லலிதாயை நமக. தேவி திரிபுர சுந்தரி தியானம். சிந்தயாமி மகாராஜ்ஞீம் சிந்திதாத்த பிரதாயினீம் சிந்தூராருண விக்ராந்தாம் சிந்திதாம் பரதூஷிதாம். இந்த ஸ்லோகத்தின் பொருளானது, சிந்தூரம் போன்ற சிவப்புடன் வீற்றிருக்கும் மகாராஜ்ஞியை கண்மூடி தியானிக்கிறேன். அவள் பக்தர்களின் விருப்பங்களை தருபவளும் அழகும் ஆற்றலும் நிறைந்தவளும் ஆவாள். ஸ்ரீ லலிதா தேவி மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் லலிதா திரிபுர சுந்தரியை நமக. அல்லது ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் லலிதாயை நமக. இது அவள் சுகமும் ஞானமும் தரும் மூல மந்திரம். லலிதா அஷ்டோத்திரம் முதல் 11. ஓம் லலிதாயை நமக. ஓம் லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீமத் ராஜ்யை நமக. ஓம் ஸ்ரீமத் சக்கரநாயிகாயை நமக. ஓம் ஸ்ரீமத் சங்கேதபூர்வகாயை நமக. ஓம் ஸ்ரீமத் காமகலாலயாயை நமக. ஓம் லலிதா பரமேஸ்வர்யை நமக. ஓம் லக்ஷ்மி ரூபிண்யை நமக. ஓம் லோகஜனன்யை நமக. ஓம் லோகதாயை நமக. ஓம் லோகபாவன்யை நமக. இயன்றவர்கள் 108 அஷ்டோத்திரங்களை படிக்கலாம். 11 அஷ்டோத்திரங்களை மட்டும் படித்தும் எளிமையாக பூஜை செய்யலாம். மங்கள ஸ்லோகம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இயன்றவர்கள் லலிதா சகஸ்ரநாமம் சௌந்தரிய லகரி பாராயணம் செய்யலாம். திரிபுர சுந்தரி தேவியின் அருள் நம் அனைவரின் இல்லத்திலும் அழகு, அமைதி, ஞானத்தை நிலைநிறுத்த பிரார்த்திக்கிறேன்.